குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவு மகேஸ்வரா குரு சாசாத் குருவே தஸ்மே ஆஸ்ட்ரோ குருவை ஆதி நேரங்களுக்கு வணக்கம் உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன் இந்த வீடியோவில் கும்பராசிக்காரர்களுக்கு வருகின்ற ராகவே பயிற்சினால என்னென்ன மாற்றங்கள் என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம் இந்த ராகு கேது பயிற்சியானது வருடம் வைகாசி மாதம் நான்காம் தேதி இரவு ஏழு மணி முப்பத்தி எட்டு நிமிடத்திற்கு பாருங்க கும்பராசிக்காரர்களுக்கு இதரால் வரையும் இரண்டாம் இருந்த ராகு பகவான் பின்னோக்கி ராசிக்குள்ள அமர இருக்கிறார் எட்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்த கேது பகவான் பின்னோக்கி ராசிக்கு ஏழாம் இடத்தில் அமர இருக்கிறார் ஆங்கில தேதிக்கு பதினெட்டு அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று இந்த ராகு கேது பயிற்சி நடைபெற இருக்கிறது கும்பராசிக்காரர்களுக்கு கிட்டத்தட்ட ஒன்றரை வருடமாக ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்த ராகு பகவான் ராசிக்குள்ளேயும் கேது பகவான் ஏழாம் இடத்திலையும் பொதுவா ராகு கேதுக்கள் ஒரு நிரந்தர வக்கர கிரகங்கள் ராகு கேதுகளுக்கு சொந்த வீடுகள் கிடையாது ஒருவருக்கு பிறப்புகான ஜாதகத்துல ராகு எந்த வீட்டில் அமர்கிறாரோ அந்த வீட்டு பலன்களை கொடுக்கக்கூடியவர்கள் ராகு கேதுக்கள் அந்த வீட்டை ஆக்கிரமிக்கக்கூடியவர்கள் கேதுக்கள் அதே போல ஒரு ராசியில பதினெட்டு மாதங்கள் கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷங்கள் சஞ்சாரம் செய்யக்கூடியவர்கள் ராகு கேதுக்கள் ராசி மண்டலத்தை ஒரு முறை வளம் வர பதினெட்டு வருடங்கள் எடுத்துக் கொள்கிறார்கள் அதே போல மனித தலையும் பாம்பு உடலும் ராகு என்றும் பாம்பு தலையும் மனித உடலும் கேது என்றும் அழைக்கப்படுகிறது இந்த ராகு கேதுக்கள் பயிற்சினால கும்பராசிக்காரர்கள் வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள் நடக்கப் போகிறது என்பதை பற்றி தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம் கும்பம் காலபுருஷ தத்துவத்தில் பதினோராவது ராசியாக வரும் இந்த ராசிக்கு அதிபதி சனி பகவான் ஆவார் கும்பராசிக்குள் அவிட்டம் நட்சத்திரம் மூன்று நான்கு பாதங்களும் சதய நட்சத்திரம் நான்கு பாதங்களும் பூரட்டாதி நட்சத்திரம் முதல் மூன்று பாதங்களும் இந்த ராசிக்குள்ள வரும் பொதுவாக கும்ப ராசிக்காரர்கள் பாருங்க ராசிக்கு அதிபதி சனிங்கிறதுனால கடின உழைப்பாளிகள் சனிக்காமல் உழைக்கக்கூடியவர்கள் பாருங்க கும்பராசிக்காரர்கள் இளம் வயதில் கொஞ்சம் பொறுப்பில்லாமல் இருந்தாலும் பிற்கால வயதில் பாருங்கள் பலத்தை யோகமுடையவர்களாக இருப்பார்கள் கும்பராசிக்கார்கள் அதே போல வாழ்க்கையில் பாருங்கள் குடும்பத்து மேலே ரொம்ப பிடிப்பு உடையவர்களாக இருப்பார்கள் கும்பராசிக்காரர்கள் அதே போல் நல்ல வாழ்க்கை துணை அமைந்து பாருங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு உயர்வை சந்திக்கக்கூடியவர்கள் பாருங்கள் கும்பராசிக்காரர்கள் அதே போல் பார்த்த மாத்திரத்தில் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளக்கூடியவர்கள் நுணுக்கமான அறிவுடையவர்கள் இலக்கியம் நாடகம் கலை சிற்பம் ஆர்வம் உடையவர்கள் பாருங்க கும்பராசிக்காரர்கள் அதே போல அதிக வெளிநாடு யோகம் உடையவர்கள் பாருங்க கும்பராசிக்காரர்கள் சரி இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி எப்படி இருக்கும் பாருங்க கும்பராசிக்காரர்களுக்கு இப்போதான் சனி முடிந்தது மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி தான் சனி பகவான் உங்க ராசியை விட்டு ராசிக்கு இரண்டாம் இடத்துல பாதசனியாக சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார் அதுக்குள்ள பாருங்க ராகு பகவான் ராசிக்குள்ள அமர இருக்கிறார் கேது பகவான் ஏழாம் இடத்திலே அமர இருக்கிறார் ஆனால் வருகின்ற மே மாதம் ஒரு பதினாலு தேதிக்கு அப்புறம் குரு பகவான் சாதகமான இடத்திலே சஞ்சாரம் செய்திருக்கிறார் குரு பகவானின் பார்வை உங்கள் ராசிக்கு இருக்கிறது சரி ஓகே இப்போ இதுக்கு முன்னால் பாருங்கள் ஒன்றரை வருஷம் ராகு ரெண்டாம் இடத்துல இருந்தார் நிறைய பேருக்கு குடும்பத்தில் பாருங்கள் குழப்பங்கள் குடும்பத்தில் சிரமங்கள் குடும்பத்தில் கணவன் மனைவி பெரியக்கூடிய சூழ்நிலை அதே போல பெரும் பொருளை இழக்கக்கூடிய சூழ்நிலை இதனால் வரையும் சேர்த்து வைத்த தனமெல்லாம் ஒரு சிலர் இழக்கக்கூடிய காலகட்டமாக இருந்திருக்கும் கும்ப ராசிக்காரர்களுக்கு அதே போல கண்களில் ஏதாவது பிரச்சனை பற்களில் பிரச்சனை கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை இதெல்லாம் இருந்திருக்கும் இரண்டாம் இடம் குடும்பஸ்தானம் வாக்குஸ்தானம் தனஸ்தானம் இதெல்லாம் உங்களுக்கு பிரச்சனை இருந்திருக்கும் இரண்டாம் இடத்துல பிரம்மாண்ட ராகு நின்றதுனால ஆனால் வருகின்ற பதினெட்டு அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பாருங்க ராகு பகவான் ராசிக்குள்ள அமர இருக்கிறார் பொதுவாக ராகு கேதுக்கள் அப்படின்னா ஒரு சலனம் இல்லாத கிரகங்கள் ராகு கேதுக்கள் கிரகங்களே கிடையாது வெறும் நிழல்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா ராகு கேதுக்கள் ஒரு ராசிக்குள்ள ராகு வராருன்னா அவர் எந்த நட்சத்திரத்துல எந்த பாகத்தில் சஞ்சாரம் செய்கிறாரோ அந்த பாகத்தில் உள்ளவங்க மட்டும் பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லலாம் இப்போ ஒரு ராசிக்குள்ள பாருங்க ஒன்பது பாதங்கள் உண்டு அப்ப இந்த

பாருங்க ஒரு ரெண்டு மாதம் பூரட்டாதி நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் பிறந்தவங்க குணமாக இருக்கணும் அப்ப அப்படியே படிப்படியாக பாருங்க இறங்கி வந்துட்டே இருப்பார் ராகு ரெண்டு ரெண்டு மாதம் ஒரு பாத்தில் இருப்பார் அப்ப எந்த நட்சத்திரம் எந்த பாத்துல வரும்போது அந்த நட்சத்திரக்காரர்கள் மட்டும் அந்த பாத்தில் பிறந்தவங்க மட்டும் ரொம்ப கொஞ்சம் விழிப்பாக இருக்கணும் அப்போ ராகு பகவான் பாருங்க உங்கள் ராசிக்குள்ள வரும் பொழுது எந்த நட்சத்திரத்துல எந்த பாத்தில வராதோ அந்த நட்சத்திரத்துல அந்த பாத்தில் பிறந்தவங்க மட்டும் அந்த ரெண்டு மாதம் மட்டும் விழிப்பாக இருந்தால் போதுங்க மற்றபடி அந்த ராசிக்காரர்கள் கடுமையாக பாதிக்கப்படுவார்கள் அப்படின்னு சொல்ல முடியாது சரி வருகின்ற அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ராகு ராசிக்குள்ள வராது ராகு ராசிக்குள்ள வரும்பொழுது பாருங்க நிறைய பேருக்கு ஏமாற்றங்கள் வரும் அதாவது இந்த குறுக்கோழில ஏதாவது உங்களை ஏமாற்றுவதற்கு வாய்ப்பு இருக்கு இந்த கும்பராசிக்காரர்கள் ராகு ராசிக்குள்ள வந்த பிறகு இந்த ரம்மி விளையாடுறது ஆன்லைன்ல ஏதாவது விளையாடுறது இதுமாரி பாருங்கள் குறுக்கோழியில் இருக்கக்கூடியவங்களுக்கு பாருங்கள் பாதிப்புகளை கொடுக்கும் நிறைய பெரும்பொருளை எடுக்கக்கூடிய சூழ்நிலை கொடுக்கும் ஈஸியாக நீங்கள் ஏமாறக்கூடிய சூழ்நிலையை கொடுக்கும் அதனால் ராகு ராசிக்குள்ளே இருக்கக்கூடிய காலகட்டத்தில் விழிப்பார்களுங்க கும்பராசிக்காரர்கள் நிறைய பேருக்கு பாருங்கள் உடம்பு வெயிட் ஏறும் அப்போ ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும் இந்த விஷச்சுரங்கள் இது மாதிரிலாம் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது ராசிக்குள்ளே ராகு வரும்போது ஒரு சிலருக்கு அம்மை சார்ந்த பிரச்சனைலாம் வரும் அதே போல ராகு வந்து ராசிக்குள்ளே வரக்கூடிய காலகட்டத்தில் அவர் எந்த நட்சத்திரத்தில் எந்த பாத்தில் வர்றாரோ அந்த பாத்தில் பிறந்தவங்களுக்கு சக்தி குறைவு கொடுக்கும் அந்த ரெண்டு மாதத்துக்கு மட்டும் அப்போ படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் கொஞ்சம் விழிப்பாக இருக்கணும் அதாவது படிப்பில் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்போ தான் வந்தவங்களுக்கு அந்த பாதிப்புகளை நம்ம குறைக்க முடியும் அதே போல் ராகு வந்து ராசிக்குள்ளே பயணம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் உக்கர தெய்வங்களை கும்புறது நல்லது காளி பிரித்தியங்கரா வராகி இது போன்ற உக்கரமான தெய்வங்களை பாருங்க நீங்கள் வழிபடுவது உங்களுக்கு அந்த ராகுவோட தாக்கத்தை குறைக்கும் அப்படின்னு சொல்லலாம் அப்போ ராகு பகவான் ராசிக்குள்ளே சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் விழிப்பாக இருக்கணும் முக்கியமாக வந்து பாருங்கள் ராகு ராசிக்குள்ளே சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் கணவன் மனைக்குள்ளே பிரச்சனை வரும் இந்த காதல் முறிவு எல்லாமே பாருங்கள் ராசிக்குள்ளே ராகு ஏழில் கேது சஞ்சாரம் செய்யும்போது தான் தொண்ணூறு பர்சன்டேஜ் பாருங்கள் அந்த காதல் பிரிவுங்கிறது வரும் காதல் பிரச்சனைங்கிறது வரும் அதே போல் ஏமாறக்கூடிய சூழ்நிலை வரும் அப்போ ராசிக்குள்ளே ராகு சஞ்சாரம் செய்யக்கூடிய அந்த ஒன்றரை வருஷத்தில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் எந்த பாதத்தில் அந்த ராகு ச பயணம் செய்கிறாரோ அந்த நட்சத்திரம் அந்த பாதத்தில் பிறந்தவங்க அந்த ரெண்டு மாதம் மட்டும் இருந்தால் போதுங்க மற்றபடி பாருங்க ராகு ராசிக்குள்ளே வருவதனால பெரிய கெடுபரங்கள்னு சொல்ல முடியாது மற்றபடி பாருங்கள் அந்த ராசியை முழுவதும் பாதிக்காது ராகு பகவான் அதே போல் கேது ஏழாம் இடத்துக்கு வரார் ஏழாம் இடத்துக்கு கேது வரும்போது மனைவி ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும் கணவன் மனைக்குள்ளே விட்டு கொடுத்து போகணும் ஒரு வெளிநாடு போகிறீங்க அப்படின்னா ஏஜென்ட்டு விஷயத்தில் கொஞ்சம் விழிப்பாக இருக்கணும் அதே போல் பயணம் சார்ந்த தொழில் பண்ணக்கூடியவங்க கொஞ்சம் விழிப்பாக இருக்கணும் ஒரு வண்டி வாகனம் வச்சு தொழில் பண்ணுறவங்க இவங்கெல்லாம் பாருங்கள் கொஞ்சம் விழிப்பாக இருந்தீங்கன்னா போதும் மற்றபடி பாருங்கள் கேது ஏழாம் இடத்துல சஞ்சாரம் செய்வதனால பயணம் சார்ந்த விஷயத்தில் தான் கொஞ்சம் விழிப்பு தேவை அப்படின்னு சொல்லலாம் மற்றபடி கேதுவால் உங்களுக்கு அதிக பாதிப்புகள் இருக்காதுங்க ஒரு சிலருக்கு திருமண தடையை கொடுக்கும் கேது திசை நடப்பில் இருந்தால் மட்டும் உங்களுக்கு திருமண தடையை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது மற்றபடி ராகு கேதுவால உங்களுக்கு பெரிய பாதிப்புகள் இல்லைங்க அதே போல் பாருங்கள் கும்பராசிக்காரர்களுக்கு சனி இப்போ தான் முடிஞ்சிருக்கு மார்ச் இருபத்தொம்பதாம் தேதி தான் உங்களுக்கு ஜென்ம சனி உங்களுக்கு விலகி பாதசனி நடந்து கொண்டிருக்கிறது முக்கியமாக சனியில் பாருங்கள் நிறைய அனுபவம் கிடைச்சிருக்கும் கும்பராசிக்காரர்களுக்கு உங்களை பற்றி உங்களுடைய உறவுக்காரர்களை பற்றி உங்களுடைய சுற்றி இருக்கக்கூடியவர்கள்லாம் எப்படிப்பட்டவங்கிறத நல்ல தெல்ல தெளிவாக நீங்கள் தெரிந்திருக்கக்கூடிய ஒரு காலமாக இருந்திருக்கும் இந்த ஜென்மசனி காலகட்டத்தில் ஜென்மசனி விலகினதே உங்களுக்கு பெரிய அதிர்ஷ்டங்க ஏன்னா ஜென்மசனியில் நிறைய பேருக்கு மன அழுத்தங்கிறது நிறையவே இருந்திருக்கும் மன இருக்கும் மனக்குழப்பம் போல் உடல் ரீதியாக பிரச்சனை அதே போல் உடம்பு அசதி சோம்பல் விபத்து கண்டம் காயம் கோர்ட்டு கேஸு மருத்துவ செலவு இப்படி நிறைய பிரச்சனைகளை பார்த்துருப்பீங்க ஜென்மசனியில் அதனால் ஜென்மசனி விலகிடுச்சு இனிமேல் ஒன்றும் பெரிய பாதிப்பு இல்லை கும்பராசிக்காரர்களுக்கு இந்த ராகுவால் கொஞ்சம் கொஞ்சம் சிரமங்கள் இருக்குது மற்றபடி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விழிப்பாக இருந்தீங்கன்னா அந்த ராகுவாலியும் உங்களுக்கு கெடுபல்கள் இருக்காது அதே போல் குரு பகவான் உங்கள் ராசியை பார்க்க போறாரு அதனால் எவ்வளவு சிரமங்கள் வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஒரு வல்லமைங்கிறது குரு பகவானால உங்களுக்கு கிடைக்கும் ஏன்னா குரு பகவான் ஒன்பதாம் பாரியால் உங்கள் ராசியை பார்க்க இருக்கிறார் மே மாதம் பதினாலு தேதிக்கு பிறகு அப்போ உங்களுடைய மன அழுத்தம் கட்டாயம் குறையும் உங்களுக்கு உடல் ரீதியாக மன ரீதியாக அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் நல்ல பணப்புழக்கம் அதிகரிக்கும் கும்ப ராசிக்குள்ளே ராகு வந்த பிறகு பாருங்க ஈஸியாக உங்களை ஏமாத்திடுவாங்க விழிப்பாக இருக்கணும் கும்பராசிக்காரர்கள் ராசிக்குள்ளே ராகு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அது அவர் எந்த நட்சத்திரத்தில் எந்த பாத்திரம் இருக்கிறாரோ அந்த பாத்திரத்தில் பிறந்தவங்க மட்டும் அந்தந்த காலகட்டத்தில் விழிப்பாக இருந்தால் போதும் ஓகே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க உங்கள் கருத்துக்களை இக்கவர்களையும் பதிவிடுங்க இல்லை நம்ம பல வீடியோ கொடுங்க இருக்கிறோம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் வர பெல் உங்களுக்கும் கிளிக் பண்ணுங்க நன்றி வணக்கம்